வணக்கம்ப்பா. இன்றைக்கி நெய் எப்படி உருக்கிறதுங்கிறதுக்கு ஒரு வீடியோவாக உங்களுக்கு போட்டிருக்கேன், பாருங்கள். வீட்டில் எடுத்த நெய் தான், கனம்பருப்பு வருது இல்லையா, அதனால் வெண்ணெய் எடுத்து வச்சுட்டு பாதி வெண்ணெயை வச்சுட்டு பாதி வெண்ணெயை இப்போ உருக்க போகிறேன், பாருங்கள். அது வாணலியில் வெண்ணெய் போட்டேன், அப்புறம் தான் ஞாபகம் வந்தது முருங்கை இலை பறிக்கலைன்னு. இதை தோட்டத்தில் வந்து முருங்கை இலை பறிச்சுக்கிட்டேன். இப்போ கழுவுன வெண்ணெயை வெண்ணெய் எடுத்தோடனே இப்படி ஒரு தண்ணியில் போட்டு நல்லா கழுவிடணும். கழுவிட்டு அதை வாணலியில் சேர்த்து முதல்ல கொஞ்சம் கையில் வைக்கலாம். முதல்ல ஒரு ரெண்டு நிமிஷம் கையில் வச்சுட்டு அதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமை மாற்றிட்டு அந்த பொங்கி அடங்கிடுது இல்லையா, அப்போ தான் இந்த முருங்கை இலையை நம்ம ஒரு குத்து இது போதும், இந்த அளவு போதும். இது நம்ம ஏன் போடுறோன்னா, இது நல்லா வெந்துட்டுன்னா நெய் பதம் ரெடி ஆகிட்டுன்னு அர்த்தம். அதுக்காகத்தான் வாசமாகவும் இருக்கும். அதோடைய சலசலப்பு இது நம்ம போட்டோடனே ஒரு சலசலப்பு வரும். அந்த சலசலப்பு அடங்கிடுச்சுன்னா நெய் பதமாக ரெடி ஆகிட்டுன்னு அர்த்தம். அதுக்காக தான் போடுறோம். இதில் ரெண்டு கல்லுப்பும் போடுவாங்க எங்கள் அம்மா. கல்லுப்பும் சேர்த்துக்கிட்டா நெய் கெடாது. ஆனால் இது கொஞ்சம் நெய் தானே, தேவையில்லை. இப்போ நான் பாருங்கள், நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக சலசலப்பு குறைஞ்சிட்டு வருது. நல்லா இந்த எண்ணெய் பதத்தில் வரணும். இது இருக்கு இல்லையா, இது எடுத்தால் நல்லெண்ணெய் பதம் இருக்கணும். இந்த பதம் இருந்தால் போதும்.